மைலாப்பூர் தொகுதி குஷ்புவுக்கா நக்மாவுக்கா? வெல்லப்போவது பாஜகதான். மைலாப்பூர் சட்டசபை தொகுதியில் போட்டியிட குஷ்புவும் நக்மாவும் மல்லுக்கட்டு கட்டுவதால் காங்கிரஸ் கட்சியில் பரபரப்பு உருவாகி உள்ளது. பத்திரிகை செய்தியை கேளுங்கள். சென்னை மைலாப்பூர் தொகுதியை கூட்டணி கட்சிக்கு விட்டுக் கொடுப்பதையே தி.மு.க. வழக்கமாக கொண்டுள்ளது. அதனால் தி.மு.க. கூட்டணியில் தற்போது காங்கிரஸ் இணைந்துள்ளதால் அந்த தொகுதி காங்கிரசுக்கே விட்டுக் கொடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட அகில இந்திய காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் குஷ்பு விரும்புகிறார். குஷ்புவுக்காக அவரது ஆதரவாளர் மயிலை அசோக் விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளார். குஷ்புவின் வீடு சாந்தோமில் உள்ளது. தான் வசிக்கும் தொகுதி என்பதாலும் வெள்ளம் பாதித்த நேரத்தில் மீனவர்கள் மற்றும் குடிசைப்பகுதி மக்களுக்கு தன் சொந்த செலவில் நலத்திட்ட உதவிகளை குஷ்பு வழங்கியதாலும் அவர் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு சாதகமாக இருக்கும் என அவரின் ஆதரவாளர்கள் விரும்புகின்றனர். அதே நேரத்தில் குஷ்புவுக்கு போட்டியாக கட்சியின் மகளிர் அணி பொதுச் செயலர் நக்மாவும் மைலாப்பூர் தொகுதியில் போட்டியிட விரும்புவதால் காங்கிரஸில் பரபரப்பு உருவாகியுள்ளது. குஷ்புவுக்கு முன் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நக்மா காங்கிரஸில் சேர்ந்துள்ளார். திமுகவில் இருந்த குஷ்பு சமீபத்தில்தான் காங்கிரசுக்கு வந்தார். இதனால் இருவருக்கும் இடையே சீனியர் ஜூனியர் பிரச்சனை தலைதூக்கி உள்ளது. சீனியர் என்ற போதிலும் நக்மாவுக்கு இப்போதுதான் கட்சி பொறுப்பு கிடைத்துள்ளது. ஆனால் குஷ்பு கட்சியில் சேர்ந்ததும் அகில இந்திய செய்தி தொடர்பாளர் பதவி வழங்கப்பட்டது. அதனால் தனக்கென தனி கோஷ்டியை குஷ்பு உருவாக்கி வருகிறார். ஆனால் நமது கணிப்புப்படி மைலாப்பூர் தொகுதியில் வெல்லப்போவது பாஜக கட்சிதான். பொறுத்திருந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.